அனைவருக்கும் வணக்கம். நான் பார்த்து வியந்த எங்கள் அன்புமணி ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கம். அவரு தான் விவசாயிகளை நுணுக்கமாக பார்க்குறாரு. என்ன அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்றத நுணுக்கமாக கவனிக்கிறாரு. நான் நிறைய மேடைகளில் பார்த்துருக்கேன். விவசாயிகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்குற தலைவராக நான் பார்க்குறேன். இப்போ நடைமுறை சிக்கலை சொல்கிறேங்க ஐயா. முந்திரிக்கு என்ன நடைமுறை சிக்கல்னா, காலநிலை பருவநிலை மாற்றத்தினால கரெக்டாக பூக்கக்கூடிய டைமில் மழை வந்து கருகுது. இல்லைன்னா ஒரு கத்திரி வெய்ய மாதிரி அந்த டைமில் வந்து பூ கருவுது, கருகி போகுது. தை மாசத்துல வரக்கூடிய வெயில் வந்து அந்த காலத்தில் ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ கடுமையான வெய்ய, பருவநிலை மாற்றத்தினால கடுமையான வெய்ய வருது. ஆமாங்க ஐயா, ஆமாம். இந்த பருவநிலை மாற்றத்தினால குறிப்பாக பலாவும் முந்திரியும் பாதிக்கப்படுது. என்ன இப்போ பிரச்சனைன்னா, அந்த டைமில் ஒன்று மழை பூந்தடிக்குது, இல்லை வெயில் அடித்து கருக வைக்குது. இதே பலா மரத்துக்கும் தான் அந்த டைமில் விட்ட அந்த பிஞ்சு உதிர்ந்து போகுது. மழை அதிகமாக பெய்யும் பொழுது கீழே உதிர்ந்து போகுது. இந்த மாதிரி நடைமுறை சிக்கல். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் ஐயா. எனக்கு வயசு 35 வயசு. 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மூட்டை முந்திரி கொட்டை ஒரு பவுனு விலைங்க ஐயா, உண்மையாக இருந்தது. இன்னைக்கு 10 மூட்டை முந்திரி கொட்டையை நான் கொடுத்தாலும் என்னால் வந்து ஒரு பவுன் நகை வாங்க முடியும். எங்கள் பொருளாதாரம் எப்படி பின்னடைவை நோக்கி போகுது பாருங்க ஐயா. அதே மாதிரி வந்து பலா முந்திரி கொட்டை இன்னைக்கு 9,500 ரூபா ஐயா ஒரு மூட்டை, எங்களால் விற்க முடியல. ரெண்டாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி பலாக்கா 100 ரூபா விற்றுது ஐயா. இன்னைக்கு அந்த 100 ரூபா விற்க முடியல ஐயா. இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்லாம் வந்திருக்கு. நாங்கள் இதெல்லாம் நெல்லை தவிர எல்லாமே நல்லா விளைஞ்ச பூமி தான் ஐயா. ஆள் பற்றாக்குறையினால நாங்கள் வந்து மரப்பயிருக்கு மாறிட்டோம். முந்திரியும் பலாவும் கனமாக பயிர் பண்ணோம். ஏன்னா முன்னோர்கள் விட்டுட்டு போன நிலத்தை கரம்பா போடக்கூடாது. அதனால் நாங்கள் பலாவும் முந்திரியும் பரவலாக பயிர் பண்ணோம். பண்ணும்போது அதுக்கான விலை இல்லை, முக்கியத்துவம் இல்லை. கூட்டுறவு வங்கியில் இதுவரையும் பலாவுக்காக தனிப்பட்ட முறையில் இல்லை. அதை அவசியம் கண்டிப்பாக எங்களுக்கு உடனடியாக செஞ்சு கொடுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அது ஐயா. அதே மாதிரி இப்போ பருவநிலை மாற்றத்தினால எங்களுக்கு பல விதமான இன்னல்களை நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக இதுதான் ஐயா. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க. நன்றி.